ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, வேர்க்கடலை சாப்பிட்டா வெண்புள்ளி பரவுமான்னு சொல்லி பல நண்பர்கள் வந்து நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேட்டுட்ருக்கிறீங்க. அண்ட் அதுக்கான ஒரு தகவல் தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். ஏன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்புள்ளிக்காக பல உணவுகள் வந்து சாப்பிடாம விட்டு விட்டமின்ஸ் ரொம்ப வீக்காகி நம்ம வந்து ஏதோ ஒரு பாதிப்புக்கு உள்ளாகிறோங்க. அதனால் நம்மளுடைய பயத்தை வந்து போக்கணும் அப்படின்னா ஒரு சில உணவு முறைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்கணும். அதுக்கான சப்போர்ட் வந்து நம்ம என்றென்றும் உங்களுக்கு தர தயாராக இருக்கிறேங்க. அதுக்கு நீங்கள் முழுமையாக பாருங்கள். பாதியில் பார்த்துட்டிங்கன்னா தவறாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதனால் என்னாச்சும் பாதிப்புக்கு உள்ளாகலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் தான் இருக்கிறோங்க. நம்ம வசிக்கிற இடம் இங்கே வந்து இப்போ கடலக்காய் சீசன். கடலக்கான்னா இப்போ வேர்க்கடலை, நிலக்கடலை தான் நாங்கள் வந்து கடலக்கா அப்படிம்பாங்க. கடலக்கா ஆய வந்து போவோங்க காட்டுக்கு. இந்த வேர்க்கடலை பிடுங்க கூலிக்கு போவோங்க. அம்மா வந்து போயிருந்தாங்க. போயிட்டு கடலக்கா ஆஞ்சதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கூலியாக காசாக வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னா இதுமாரி வேர்க்கடலை வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம வந்து அவிச்சு சாப்பிடலாம். அல்லது இது போல் வேர்க்கடலை இந்த கடலக்காங்கக்கூடியதை இந்த தீயலை போட்டு சுட்டு சாப்பிடலாம். இதில் கடலை சட்னி வச்சு சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை கடுப்பான் அப்படிம்பாங்க. எங்கள் பாட்டி வந்து செய்கிறது. அது வந்து கிராமத்து பேச்சில் கடுப்பான், கடலை கடுப்பான் அப்படிம்பாங்க. அப்படியே கல்லாட்டம், ஒரு பாறாங்கல் எப்படி இருக்குமோ அதுமாரி மிளகாய் வச்சு புளி வச்சு வேர்க்கடலையை வறுத்து அதை வந்து சட்னி மாரி இல்லாமல், சட்னினா கொஞ்சம் லிக்யூட் மாரி இருக்கும், தோசைக்கு இட்லிக்கு நம்ம வச்சு சாப்பிட்ற மாரி. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை கொழுக்கட்டை மாரி உருண்டையாக இருக்கும். அதை வந்து அதுமாரி செஞ்சு உரியில் வச்சுருவாங்க. அது வந்து மாதக்கணக்கில் வச்சுருந்து அந்த சாதம், பழைய சாதம் கஞ்சி குடிக்கும் போது அதை கடிச்சிக்கிட்டு சாப்பிடுவாங்க. இல்லைன்னா தண்ணி விட்டு கரைச்சி நம்ம இட்லி தோசைக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க மறுபடியும் தாளித்து. இது பேர் வந்து கடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டி வந்து சொல்கிறது. இது உரியில், பானை உரியில் வச்சு அந்த குடிசை, ஓ பனைமரத்து ஓலை குடிசையில் வந்து தொங்க விட்டுருவாங்க அடுப்புங்கரைக்கு மேலே. அது அந்த புகைப்பட்டு பட்டு கெடாமையே இருக்கும். இதுதான் நம்ம இயற்கை வாழ்வியல் முறை. இப்போ நாம் வந்து இந்த வெண்புள்ளிக்கான ஒரு தகவலாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா, வேர்க்கடலையை நீங்கள் பச்சையாக நம்ம வந்து காட்டிலேருந்து பிடுங்கி செடியிலேருந்து சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அப்படி சாப்பிட்டிங்கன்னா பித்தம் அதிகரிக்கும். ஓகேங்களா? அதாவது தலைவலியே வரும். அந்தளவுக்கு ஓவராக சாப்பிட்டோன்னா எனக்கே தலைவலி வரும், கிறுகிறுன்னு சுற்றும். இது பேர் பித்தம் அப்படிம்பாங்க. இவ்வாறு நீங்கள் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா வெண்புள்ளி பரவ தான் செய்யும், அது உண்மை தான். அதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவிச்சு சாப்பிட்லாம். நீரில் போட்டு உப்பு போட்டு நல்லா வேக விட்டு அதை வந்து நீங்கள் சாப்பிடலாம். அல்லது இதுமாரி தீயில சுட்டு அல்லது வறுக்கப்பட்டு வேர்க்கடலையை நீங்கள் எடுத்துக்கலாம். குறிப்பாக நம்ம எவ்வளோ பிள்ளைங்களுக்கு இந்த சாக்லேட், ஐஸ்கிரீமு, கேக்கு இதிலேருந்து நம்ம வந்து மீட்கணுங்கிறதுக்காக தான் இந்த கடலை மிட்டாய் அண்டு எள்ளு உருண்டை, தேங்காய் பருப்பி இப்படி நாங்கள் வந்து எடுத்துக்க சொல்லுவோங்க. அதில் வந்து சிறு பிள்ளைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் கடலை மிட்டாய் அப்படிங்கிறது வந்து இன்னமும் கிராமத்தில் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. சிட்டியில் நீங்களுமே சாப்பிட்ருப்பீங்க.
கொஞ்சம் கறக்கிவிட்டோம்ல.
அந்த மெத்தடில் அது வறுக்கப்பட்ட வெல்லம் போட்டு ஏலக்காய் போட்ட முறையில் தான் அந்த கடலை பருப்பி செய்வாங்க. இந்த மெத்தட்லாம் எடுத்துக்கோங்க. பச்சையாக எடுத்தால் மட்டும்தான் நமக்கு பாதிப்புங்கிறத மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதனால் பயம் இல்லாமல் இந்த மெத்தடை எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் இப்போ சமீப காலத்தில் பச்சையாக சாப்பிட்டேன். கொஞ்சம் வெண்புள்ளி எனக்கு பரவுச்சு. ஏன்னா எனக்கு அது கொஞ்சம் ஆசை, பச்சையாக சாப்பிட்டேன்.